இந்த தண்ணி எப்போ வருதுன்னே தெரியாது. நினச்ச நேரத்துக்கு விடுவாங்க. தண்ணி எப்போ வருதுன்னு அங்கனே உட்காந்துட்டு இருந்தாரு. இல்லைன்னா தண்ணி அன்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தண்ணியே இல்லாமல் போயிடும். நம்மளாச்சும் ஒரு ஆள் நமக்கு தண்ணி போதும், மற்றவங்களாம் என்னதே பண்ணுறாங்களோ. நீங்கள் மக வீடு வேறு வாங்க நகை மகளும் மருமையன்னு இன்னும் ஆளை காணும். தண்ணி கொஞ்சம் நிறையாவே பிடிச்சி வைக்கணும்.
என்ன மீனா, உங்கள் அம்மா அழகை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கியா? வந்து அவங்களே பார்த்துக்கிட்டே இருக்க. கூப்பிட்டு பேசினாதே என்ன, அவங்களும் கவனிக்கவே இல்லை. தண்ணி பிடிக்கிற மும்முரத்தில் இருக்காங்க.
அதான் அம்மா நம்மளை திரும்பி பார்க்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். திரும்பியே திரும்பாது போல. ஏ அம்மா, ஏ மீனா எப்படி வந்த? வந்து எனக்கே நிற்கிறியா? வாங்க மாப்பிள்ள வாங்க. இதெல்லாம் என்னடி, எதுக்கு இப்படி பழம் வாங்கிட்டு வந்தீங்க? யார் திங்கிறது? நீ தண்ணி எப்போ வரும் தெரியலன்னு புலம்பிக்கிட்டு இருந்தியே, அப்போவே நாங்கள் வந்துட்டோம். சரி நீனு திரும்பி பாப்பா பாப்பேன்னு பார்த்தா நீ திரும்பவே இல்லை. மும்முரமாக பேசிக்கிட்டே இருக்க. தனியாக நின்று என்ன பேசுகிற? என்னடி பண்ணுறது? இனிமேல் தனியாக தான் பேசணும். பேச்சு துணைக்கும் ஆள் இல்லை. என்ன பண்ணுறது? இந்த தண்ணி நேற்று காலையில் வந்துச்சு, இன்றைக்கி இந்த இப்போ தான் விடுறாங்க. நினச்ச நேரத்துக்கு விடுறாங்க. இந்த வெயில் காலத்துக்கு வரைக்கும் தண்ணி சுத்தம் வரவே மாட்டேங்குது. தண்ணியும் பத்த மாட்டேங்குது. செடி பூரா காஞ்சி போச்சு. சரி சரி வெளில நிற்காம உள்ளே போங்க. மாப்பிள்ளை கொண்டாங்க அந்த பையன் எடுத்தாங்க, பழத்தெல்லாம் கொண்டாங்க, கையில் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. போடி உள்ளே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அந்த பாலை பவுல் காய வை. இந்த வாரேன். என்னம்மா வந்தோடனே வேலை வாங்குற, நீ பார்க்க மாட்டியாம்மா? அடியே இந்த தண்ணியை பைப்பு மாட்டி விட்டுட்டு வாரண்டி, இல்லைன்னா தண்ணி உள்ள பத்தாதடி.
ஏ மீனா, அத்தை தண்ணி பிடிச்சிட்டு வரட்டும், நீ வா. நீ பார்க்க மாட்டியா? இல்லைன்னா உனக்கு நானே போட்டு தரேன் வா.
சந்தோஷமாம்மா, எதுக்கு இங்கேயே உட்காந்துட்டியே? அம்மா வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்கும், ஒரு சேர் எடுத்து போட மாட்டியா அப்படின்னு. நீங்கள் மட்டும் வந்தோன்னே இங்கேயே உட்காந்துட்டியே.
அட நம்ம வீடு தானே, எங்கே உட்காந்தா என்ன? அத்தை கேட்டா நான் சொல்லிக்கிறேன். போ, நீ போய் டீ போடணும்னு சொன்னாங்கல்ல, போடு, நல்லா போடு.
டீ போடுன்னு சொன்னது ஓகே, அது என்ன நல்லா போடு, நாங்கள் என்ன நல்லா போட மாட்டோமோ? அப்புறம் நீங்களே போய் போட்டு குடிங்க.
ஏ சும்மா சொன்ன மீனா, போ போ போட்டு வா போ.
ஐயய்யா, என்ன மாப்பிள்ளை இங்கே உட்காந்துருக்கியா? ஒரு சேர் கூட எடுத்து போடலையா? இப்படியா படியில் உட்கார வச்சிருப்பா வாசல்ல?
ஐயோ அத்தை, அப்போவே மீனா சொன்னா சேர்ல உட்காந்துன்னா எங்கள் அம்மா வந்து என்னை திட்டுமே, நான் தான் இங்கே உட்காடுறேன்னு சொன்னேன். ஏன் நம்ம வீடு தானே, எங்கே உட்காந்தா என்னத்தை?
இல்லைப்பா, இருந்தாலும் முன்னாடி நீங்கள் எப்படி வேணா இருந்துக்கலாம், இப்போ மாப்பிள்ளை ஆகிட்டியே, கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நமக்குள்ளே என்ன. வாங்க உட்காருங்க வாங்க. ஏத்த சேர் எடுத்துகிட்டு வருவாத்தே, கீழே உட்காந்துட்டியே?
இல்லைப்பா சும்மா உட்காந்துருக்கேன். என்னடி காப்பி போடுறியா? என்னடி பண்ணுற? எவ்வளோ நேரம்டி? நேரம் சோறாக்கியே சாப்பிட்ருக்கலாம், இவ்வளோ நேரம் மாதிரி காப்பி போடுற? அம்மா இப்போ தான் பற்ற வச்சுட்டு காய வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு வந்திருக்கேன். அது நல்லா சாறு இறங்கி கொதிச்சு அந்த கலர் மாறினாதாம்மா நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு போட்டாலும் நல்லா இருக்குமா? வீட்டுக்கு தானே இருக்கும், இங்கே வெளியில் போகிறோம் அவசரத்துக்கு குடிச்சிட்டு போய் மெதுவாக ஆரம்பரம் குடிப்போம். உனக்கெல்லாம் மாப்பிள்ளை என்ன இருந்து கஷ்டப்பட போறாரோ, டெய்லி டீ குடிக்காம எழுந்திரிச்சு ஓட வேண்டியது.
ஆமாங்க அத்தை, இப்போ சொன்னீங்கல்ல அது ரொம்ப கரெக்டு. வேற கல்யாணம் பண்ணிட்டு சோறு தண்ணி இல்லாமல் பட்னியாக தான் கிடக்கட்டும் போல. மெதுவாக சாப்பிடலாம் மெதுவாக சாப்பிடலான்னு என்ன பண்ண போகிறாலோ.
சந்தோஷமாம்மா, சும்மா அம்மாவோட சேர்ந்துட்டு என்னையும் ஓட்டாதிய போங்க. நல்லா சாயெல்லாம் இறங்கி நல்லா அந்த கலர் மாறினதுக்கப்புறம் குடிச்சா அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன தெரியுது? அப்படியே பச்சையாக எடுத்து குடிங்க. சரி டீயை குடிச்சிட்டு என்னன்னு பேசிக்கிட்டே இருங்க, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அத்தை கடையில் போய் எதுவும் வாங்கிட்டுலாம் வர வேணாம், இருக்கிற வச்சு செய்யுங்க. இன்னும் நாலு நாளைக்கு நாங்கள் இங்கே தானே இருக்க போகிறோம், இருக்கிற வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். வந்ததுக்காண்டி ஏதாச்சும் செய்யணும்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயய்யா நீங்கள் சும்மா இருங்க, கல்யாணம் பண்ணிட்டு போனதெல்லாம் வந்திருக்கீங்க, எதுவும் செய்யாமல் இருக்கா? நான் இப்போ போனோன்னு வந்துடுறேன். என்ன சந்தோஷமாமா, ரெண்டு நாள் இருந்துட்டு போயிருவோம் சொன்னி, இப்போ அம்மாட்ட நாலு நாள் சொன்னியே, என்ன என்ன சொல்லவே இல்லை.
அது சும்மா தாண்டி உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணா ரெண்டு நாள் தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். சரி இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாமே, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போனால் ஒரே டென்ஷனு, அப்புறம் வேலைக்கும் போயிடுவேன், ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் நாலு நாள் இருந்துட்டு போகலாம்.
ரொம்ப நன்றி மாமா. இங்கே சொல்லியிருக்கலாம்ல முன்னாடியே, நிறைய ட்ரெஸ் பேக் பண்ணிட்டு வந்திருப்பல்ல.
இப்போனா உன்னோட ட்ரெஸ்ஸாக இல்லை, ட்ரெஸ்ஸு தான் ஊர் பட்டது வச்சிருக்கீல்ல, இல்லைன்னா புதுசு கூட எடுத்துக்கலாம் விடு.
சரி போடி, காப்பியை எடுத்துகிட்டு வாடி. எவ்வளோ நேரம் தண்டி வச்சிருக்க? காப்பி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் போய் குளிச்சுட்டு வருவேன். அதுக்குள்ளே நீங்கள் சாப்பாடு ரெடி பண்ணிடுவீங்க. நீங்கள் நல்ல சாப்பாடாக சாப்பிட்லாம்.
ஆ சாப்பிடுவியே சாப்பிடுவியே. அப்பப்பப்பா எம்பிட்டு வேலை வந்து ஒரு வேலை பார்த்து கொடுக்குறாளா, அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. சத்த நேரம் வந்து இந்த வெங்காயம் பூண்டுலாம் உரிச்சு கொடுக்கக்கூடாது. அம்மா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரிக்கிறதெல்லாம் எடுத்துதா, தக்காளி இருக்கிறத எடுத்துதா, எல்லாத்தையும் இந்த எடுத்துதா கட் பண்ணி தந்துடுறேன். முன்னாடி இது அதிசயமாக இருக்குது, நான் சொன்னாலே செய்ய மாட்டேன். இப்போ வலிக்கு வந்து கேட்குறீ என்ன? ஐயே நானும் கேட்கலப்பா. இந்தா உன் மருமை என்ன, சும்மா தானே உட்காந்துருக்கோம், அத்தை ஹெல்ப் பண்ணுவோம், வாங்கிட்டு வா, கட் பண்ணி கொடுப்போம்னு சொன்னா அதனால தான் கேட்டேன். தானா கொடு, இல்லைன்னா நீனே பார்த்துக்க. நான் இங்கே தாண்டி எடுத்து வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கடி. அதானே உனக்கா காரியம் வந்துருச்சுன்னு பார்த்தேன். எனக்கெல்லாம் எப்படிம்மா வரும், அதெல்லாம் வராதும்மா போம்மா. இவளுக்காக புத்தி வந்துருச்சு அப்படின்னு பார்த்தேன், பார்த்தாலே தெரியுது மாப்பிள்ளை கேட்டிருக்காரு. சரி மீனா, மீனா சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, வந்து உட்காருங்க சாப்பிடலாம். என்னம்மா இப்போதானம்மா நறுக்கி கொடுத்துட்டு போனேன் எல்லாத்தையும், அதுக்குள்ளேயுமா செஞ்சுட்டு என்ன வேகத்தில் தாம்மா செஞ்சேன்? அடியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சிலிண்டர் பாதி இந்த விறகடுப்பில் பாதி செஞ்சுட்டேன், அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. ஓ கையை கழுவிட்டாங்க சாப்பிடலாம். நீ ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டு தாம்மா, இது மாதிரிலாம் செய்ய கற்றுக்கணுமா. ஆமாம் வெங்காயம் பூண்டு உரிக்கிறதுக்கே முட்டு மேல் வலி, நீனே செய்ய கற்றுக்கிற போடி. ஆட என்னம்மா அது இவ்வளோ ஐட்டம்மா நீ செஞ்ச? என்னம்மா ஓடுறது தாவுறது பறக்கிறது நீந்துறது எல்லாம் இங்கே தான் கிடக்கு போல.
என்னங்கத்த இவ்வளவு நீங்கள் தானே செஞ்சீங்க? நான் தான் வேணாம் சொன்னேன்ல, எதுக்குத்த இம்புட்டு வாழையிலே பத்தாம இருக்கு?
ஆமாங்க மாப்பிள்ள, நீங்கள் ஆசைப்பட்டு சாப்பிடுவீங்கன்னு நான்வெஜ் அதான் எடுத்தேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. எம்மா உனக்கு ரொம்ப திமுருதாம்மா, எவ்வளோ நாள் நான் கறிலாம் கேட்டால் கால் கிலோ வாங்கியாந்து தருவேன். இப்போ பார்த்தியா இலையே ரெப்பி வச்சிருக்கேன். ம் எல்லாம் உன் மாப்பிள்ளைக்கு தானே? விடு விடு, உன் வயிற்றுல பிறந்த எனக்கு ஒன்றும் தர மாட்டேங்கிற, என்னோட ஒட்டிக்கிட்டு வந்ததுக்கு தர. என்னடி இது ஒட்டிட்டு வந்தது கட்டிட்டு வந்தது? வாங்கி முடி பேசாமல் சாப்பிடுங்க.
மீனா, இனிமேல் எதாக இருந்தாலும் எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். உனக்கெல்லாம் மிச்சம் மீதி இருந்தால் தான் சாப்பிட்லாம், சரியா?
ஓ அந்த நாள் பேர் இருக்கோ, இந்த இலையில வச்சதை அப்படியே ஒன்று விடாமல் சாப்பிடுங்க பார்ப்போம்.
ஐயையோ, இப்படியும் சாப்பிட்டேன்னு வச்சுக்க, என்னை நீ தூக்கிட்டு தான் போகணும். என்னால எந்திரிச்சு நடக்க கூட முடியாது. ரெண்டு பேரும் இதை சாப்பிட்டுக்கலாம்.
சரி அம்மா நீனு அந்த பக்கம் உட்காருமா, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். இல்லடி சாப்பாடு வேணா பரிமாணம், தண்ணி எடுத்து வைக்கணும், எனக்கு வேலை இருக்குல்ல, பாத்திரம்லாம் கழுவாம கிடக்கு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
வாங்க த மீனா தான் சொல்கிறாள்ல, வாங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம்.
ஐயோ இல்லைங்க மாப்பிள்ள, காலையில் நான் லேட்டாக தான் சாப்பிட்டேன், அதுவே நெஞ்சுக்குள்ளே நிற்கிது. நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுவேன், எப்போ லேட்டாக தான் சாப்பிடுவேன், அப்படி பழகி போச்சு. நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி பாத்திரத்தை போய் கழுவாத, கொஞ்சம் வெயில் தந்தோடனே ரெண்டு பேரும் சேர்ந்து கழுவுவோம் சரியா? சரி சாப்பிடுங்க.
பாத்தியாடி, அத்தைக்கு என் மேலே எம்புட்டு பாசம்னு எனக்கு பிடிச்ச ஐட்டமாக வாங்கி செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவும் இந்த காடை வறுவல் பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அட ஏன் நீங்கள் வேறு சந்தோஷமாம்மா, எங்கள் அம்மாவுக்கு இப்படி சமைக்க தெரியுமான்னு இன்றைக்கி தான் எனக்கே தெரியும் தெரியுமா. இப்படி தலைவாழை விருந்து எனக்கு எப்பாச்சும் சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் இப்போதே நடக்குது. அதுவும் ஒரே இலையில ரெண்டு பேரும் சாப்பிடணுமா?
ஆமாடி செல்லக்குட்டி, என்னோட சாப்பிட்றதுல உனக்கு என்ன, வா ரெண்டு பேரும் சாப்பிடலாம். இதுக்காகவே இன்னும் பத்து நாள் இங்கேயே இருக்கலாம் போலடி. நல்லா சாப்பாடாச்சும் போட்டு அத்தை என்னை நல்லா தீர்த்தி விட்டுருவாங்க.
ஐயய்யே உன்னை இங்கே விட்டால் நல்லா குண்டாயிருவிய போலயே. குண்டாயிட்டா நானும் ஓடியாந்துருவேன், உன்னை விட்டுட்டு உன்னையெல்லாம் கட்டிக்க மாட்டேன், டைவர்ஸ் பண்ணிடுவேன். ஏய் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், விஷம் சாப்பிடுங்க.
டைவர்ஸ் பண்ணுவீங்களா? அதுக்காண்டியே நான் உடம்பு ஏற்றி காட்டுறேன்.
ஆ என்ன வெயில் போடுது, மண்டை பொழந்துரும் போல போடுற வெயில்ல. ரேஷன் கடையில் இன்னும் எவ்வளோ கூட்டம் இருக்கோ தெரியலையே.
என்னக்கா இந்த வெயிலில் வேகாத வெயிலில் எங்கே போகிற? உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனை இந்த மாதம் அரிசி வாங்கலடி. சரி மண்ணெண்ணெய் ஊற்றுறாங்களாம்ல, சரி போய் அரிசி வாங்கிட்டு வருவோம் பார்த்தேன். அங்கே சரியான கூட்டமாக இருக்குது போல். பைய வச்சுட்டு வந்தேன் முதலே போய் கூட்டம் குறைஞ்சிச்சா என்னன்னு தெரியல, அதாண்டி இப்படி போகிறேன்.
அங்கே என்ன கூட்டமாக தாக்கா இருக்கு? அது பத்து பதினஞ்சு பேர் நிற்கிறா. இந்த வெயிலில் போகிற கொஞ்ச நேரம் கழிச்சு போக வேண்டியதானே.
என்னடி இந்த வெயிலுக்கு யாரும் வரமாட்டாங்க, நம்ம வாட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா இந்த வெயிலையும் வந்து கிடக்குறாங்களாடி. நான் தான் அரிசி வாங்கலன்னு பார்த்தா எல்லாரும் வாங்கலையா?
அதான் மண்ணெண்ணைக்கு தாக்கா கூட்டமாக இருக்கும். ஆனால் கூட்டம் குறைஞ்சிரும். நீ வேணா போகிறதுனா போ.
ஆமாம், என்னை பார்க்க வந்து நீ எதுக்குடி சும்மா தானே?
இல்லைக்கா ஒரு விஷயம் கேட்கலான்னு வந்தேன். இன்னும் வெளியில் கிளம்பிட்ட திட்டுவ, வேணாம் விடு.
விடு விடு, சொல்லு என்ன ஊருக்குள்ள ஏதாச்சும் விஷயம் சொல்ல வந்தியா? யார் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு?
அது இல்லைக்கா, உன் மருமக ஒன்றுமே கொண்டு வரல, சும்மாதே வந்தான்னு சொன்னேன்.
ஆமாம் சொன்னேன், அதுக்கு என்னப்ப?
இல்லையே, அவங்க அம்மாதே கொண்டாந்து இருபது பவன் இருபது பவன் நகையெல்லாம் கொடுத்தாங்களாம், மூச்சு கூட விடலை நீ.
ஆத்தாடி ஆத்தா, இவளுக்கு எப்படி தெரியுதுனே தெரியலையே. அவள் வந்துட்டு போய் ரெண்டு நாள் தானே ஆகுது, இவளுக்கு எப்படி மூர்க்கு வேர்க்குதுன்னே தெரியலையே.
எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன், இந்த விஷயம்லாம் சொல்ல மாட்டேன் பத்தியா? ஒன்றுமே கொண்டு வரல ஒன்றுமே கொண்டு வரலன்னா அதே இந்த இருபது பவன் கொடுத்துருக்காங்கல்ல, இது காசு எதுவும் இனிமேல் தந்தாலும் தருவாங்க.
ஆத்தாடி ஆத்தா, உனக்கு எப்படி தாண்டி இதெல்லாம் தெரியுது? நீ எப்படி ஊரை சுற்றிக்கிட்டே தெரியுது? யார் வீட்டில் என்ன நடக்குன்னு காதை ஒவ்வொரு காதையாக வச்சுட்டு போவியா? உனக்கு எத்தனை காதாண்டி இருக்கு?
இல்லைக்கா, காற்று வாக்கில் எப்படி வந்துச்சு, அதே உண்மையா பொய்யான்னு உன்ட்ட கேட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாடி, அந்த தரத்தில் முடிச்ச வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு பார்த்தா இருபது ரூபாய் வச்சிருக்காடி. காசு எம்பிட்டு வச்சிருக்காளோ தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு பிடிங்கி தாண்டி வாங்கணும்.
அதே உன் வீட்டுக்கு நகை வந்துருச்சுல, காசெல்லாம் இனி உன் வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அதை கேட்கலாம் தாக்கா வந்தேன். சரி போ, நீ ரேஷன் கடைக்கு போகிறதுனா போ, நான் போகிறேன், நான் வாங்கிட்டேன்.
ஆமாடி, மற்ற ஊர் கதையெல்லாம் சொல்கிறதுக்கு வருவேன். இந்த போய் முன்னாடியே போய் மண்ணெண்ணெய் அரிசிலாம் வாங்கிட்டேன், அதெல்லாம் சொல்கிறதுக்கு வரியாடி? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். போட்டு முடிச்சோன்னே நேற்று போட்டாங்க நாளைக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவேன். போகும்போது வந்து கூப்பிடுறியா அக்கா, கூட்டம் இல்லை வாங்க போகணும்னு?
இல்லைக்கா மறந்துட்டாக்கா. சரிக்கா நான் போகிறேக்கா, வீட்டில் வேலை இருக்கு.
ஆத்தாடி, இவ வீடாச்சும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்தில் மட்டும் இருந்துச்சு. யார் யார் எப்போ பாத்ரூம் போகிறா, எப்போ குளிக்கிறா, எப்போ வேலைக்கு போகிறா, எப்போ சாப்பிட்றான்னு டயத்துக்கு சொல்லிடுவா போல. இவளுக்கெல்லாம் எப்படி தெரியும் தெரியல. நம்மளே இந்த ஊருக்குள்ளே இருக்கும், என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த இவ வந்து சொன்னாதே உண்டு. யார் வீட்டில் நேரம் கறிக்குழம்பு மீன்குழம்பு வச்சிருக்கான்னு பற்றி நீ சட்டி தூக்கிட்டு கிளம்பிடுவா. இதே ஒரு பொழப்பா திடீராளுங்க, நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த பேச்சு வாக்கில் மறந்துட்டு ரேஷன் கார்டு பர்செல்லாம் வீட்டிலேயே வச்சுட்டு வரேன். நான் என்ன யாவத்துல தான் வாரனே தெரியல. எனக்கு என்ன ஓசிலையா தர போகிறாங்க? காசு கொடுத்தானே வாங்கணும். அரிசி மட்டுமா வாங்குறோம், அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் வாங்க வேண்டியதாக இருக்குது.